நாகை மாவட்டத்தில் அவர் கூறிய குற்றச்சாட்டுகளை பார்க்கும்போது ஒரு எதிரொலியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் aloor shanavas வந்து ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார். அமைச்சர் காந்தி அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டா ஒரு திமுகவுடைய நிகழ்ச்சிக்கு போயிருந்தாரு. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவை வந்து எந்த கட்சி வந்தாலும் அழிக்க முடியாது, விஜய் கத்துறாருன்னா ஒரு நாய் குறைக்கிறதுனால அதை வந்து நம்ம கண்டுக்க கூடாது, அதை வந்து கண்ணு காணாம தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சபாநாயகர் ஒரு கருத்தை சொன்னதுதான் பெரிய பேசு பொருளா இன்னைக்கு பேசப்பட்டு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பிஜேபியின் பின்னணியில் உள்ளார். ஒரு பக்கம் திமுகவிற்கு ஆதரவாக பேச வரக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு, இன்னொரு பக்கம் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் தன்னெழுச்சியாக ஒவ்வொருவரும் மாற்று அரசியலை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது.
Thank you.
Rajendra Balaji அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்களுடைய இந்த தமிழக அரசியல்ல அவர் தனித்துலாம் ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுடைய அஇஅதிமுகவுல எடப்பாடியார் தலைமையில அவர் கூட்டணி வச்சா மட்டும்தான் அவருக்கு அரசியல்ல வந்து ஒரு எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. தனியா நான் போய் நிப்பன்னு நினைச்சா ஒன்றும் பண்ண முடியாது. Color Kannadi Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழக அரசியல்ல ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்கிறதுங்கிற பார்க்கும்போது விஜயினுடைய அரசியல் வருகை. விஜயினுடைய அரசியல் வருகை 2 மாநாடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சுற்றுப்பயணத்தை தொடங்கிட்டாரு. சுற்றுப்பயணத்துல பார்க்கும்போது திருச்சியில அவர் தொடங்கிய அந்த சுற்றுப்பயணம் வந்து எல்லாராலையும் வியக்கப்பட்டது. எல்லாரும் பல விமர்சனங்கள் வைத்தாங்க. அதை தொடர்ந்து நாகையில செப்டம்பர் 20 மேற்கொண்ட சுற்றுப்பயணமானது அரசியல் வட்டாரங்கள்ல இன்னும் பரபரப்பையும் ஒரு சூடுபிடிக்க வைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு மிகப்பெரிய விவாத பொருளா தான் மாறிட்டு இருக்கு. அதுல என்ன அப்படின்னா, விஜயினுடைய பேச்சு இந்த நாகை மண்ணுக்கு போய் மீனவர்களுக்கு ஆதரவாகவும் திருவாரூருக்கு போய் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் பேசியிருந்தாரு. இப்ப ஒவ்வொரு மாவட்டங்களிலுமே இப்ப திருச்சியில அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எதிர்கொள் கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து நாகை மாவட்டத்தில் அவர் கூறிய குற்றச்சாட்டுகளை பார்க்கும்போது ஒரு எதிரொலியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் aloor shanavas வந்து ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார். நாகை மாவட்டத்தில் எல்லா அடிப்படை வசதிகளும் எல்லாருக்கும் செய்து தரப்படுகிறது. இவர் வந்து பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இப்படிப்பட்ட அரசியல் செய்யக்கூடாது, பொய் பேசி அரசியல் செய்யாம உண்மையை பேசி அரசியலுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதன் தொடர்ந்து பல அமைச்சர்கள், திமுகவுடைய அமைச்சர்களும் சரி, ஒவ்வொருவரும் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து தலைமை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திமுகவின் தலைமை வந்து விஜய் என்ன வேணா பேசிட்டு போகட்டும், யாரும் நீங்க வந்து அவருடைய பேச்சுக்கு நீங்க வந்து பதிலளிக்க வேணாம், அதுல கண்டுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டிப்போட தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதனையொட்டி ஒவ்வொரு மேடையிலுமே வந்து திமுகவுடைய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பேசும்போது கூட ஆனா அவங்க எப்படியாவது பேசிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அமைச்சர் காந்தி அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டா ஒரு திமுகவுடைய நிகழ்ச்சிக்கு போயிருந்தாரு. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவை வந்து எந்த கட்சி வந்தாலும் அழிக்க முடியாது. விஜய் கத்துறாருன்னா ஒரு நாய் குறைக்கிறதுனால நான் வந்து நம்ம கண்டுக்க கூடாது, அதை வந்து கண்ணு காணாம தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது தொடர்ந்து வந்து எங்க தலைமை வந்து இன்னும் வந்து அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்காரு. அது தொடர்ந்து திருச்சியை சார்ந்த கே என் நேரு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்றாரு விஜய், அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லும்போது தவெகவிற்கும் தவெக தலைவர் விஜய்க்கும் எங்களுடன் போட்டியிட தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி அமைச்சர் கே என் நேரு சொல்லியிருக்காரு. அது தொடர்ந்து சபாநாயகர் ஒரு கருத்தை சொன்னதுதான் வந்து ஒரு பெரிய பேசு பொருளா இன்னைக்கு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பிஜேபியின் பின்னணியில் உள்ளார் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. எப்படி சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப அகந்தையா பேசுறாரு. தன் பின்னால வந்து ரசிகர் கூட்டம் இருக்கிறதுனால வந்து நான் பெரிய கூட்டத்துக்கு தலைவர் அப்படிங்கிற மாதிரி அகந்தையில பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு பிரதமர் பேசும்போது, ஒரு முதல்வர் பேசும்போது கண்ணியத்துடன் மரியாதையாக கவனத்துல வைத்துக் கொண்டு பேச வேண்டும், அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு அப்படின்னும். அதை தொடர்ந்து வந்து அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரொம்ப ரொம்ப கோபமான துணியிலையும் அல்லது அவர் மிரட்டக்கூடிய அந்த துணியில பேசுறதுன்னு பார்க்கும்போது இதுக்கு பின்னால் பிஜேபி இயங்குறது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு வந்து சாதாரணமா வந்து யாரும் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை பேசிட முடியாது. இப்ப இவருக்கு பின்புலமா பிஜேபி இயங்குகிறது அப்படின்னு நினைச்சு பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நகைச்சுவை பார்க்கும்போது சினிமாவில பேசுற டைலாக் மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அதே போல வந்து தொடர்ந்து ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்களுக்கு கூட்டம் வந்து தானாகவே வரும், தன்னெழுச்சியா வரக்கூடிய கூட்டம். அதன் பிறகு mk stalin அவர்களுக்கு தான் அந்த கூட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறத பேசியிருக்கிறாரு. அதே போல விஜய் இப்ப எப்படி பேசிட்டு இருக்காரோ அதே போலதான் எம்ஜிஆரும் ஒரு காலத்துல திமுகவையும் கலைஞர் கருணாநிதியும் ரொம்ப விமர்சிச்சு பேசினாரு. ஆனா அவருடைய அந்த 10 ஆண்டுகள்ல கலைஞருடைய ஊழல் பத்தியோ அவருடைய ஆட்சியை பற்றியோ ஒரு குறை சொல்ல முடியல, ஒரு வழக்கு போட முடியல, ஒரு பொய் குற்றச்சாட்டு வைக்க முடியாத ஒரு நிலையில தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கருணாநிதியை பார்த்தாரு. அதே போலதான் இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திமுகவிற்கு ஆதரவாக பேச வரக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு, இன்னொரு பக்கம் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் தன்னெழுச்சியாக ஒவ்வொருவரும் மாற்று அரசியலை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியுது. எல்லாருமே எனக்கு ஒரு மாற்று தலைவர் வேண்டும், மாற்று கட்சி வேண்டும் அப்படிங்கிறத நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல aloor shanavas சொன்னது போல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பொய் குற்றச்சாட்டை வச்சு அரசியல் பிழைப்பு நடத்துகிறாரு, அதை தவிர்த்து விட்டு நல்ல அரசியலை செய்யணும். ஏன்னா இப்படி பேசுறதுக்கு முன்னாடி இப்ப இவருடைய விஜயனுடைய அந்த அஜெண்டாவுக்கு பின்னால யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எழுப்புகிறது. விஜயனுடைய வருகையை ஒட்டியும் விஜயனுடைய அந்த சுற்றுப்பயணத்தை ஒட்டியும் பல்வேறு தலைவர்கள் பல்வேறு விமர்சனங்களையும் கருத்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. இதனை எப்படி அவர் எதிர்கொள்ள போகிறார் அப்படின்னு பாக்குறோம். விஜயின் சுற்றுப்பயணங்களும் தொடர்ந்து மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. தேதி மாற்றமாக இருக்கட்டும், அந்த நடக்க போற இடமா இருக்கட்டும், அல்லது அது போல நிறைய நிபந்தனைகள் விதிக்கிறதாக இருக்கட்டும், இன்னும் தொடர்ந்து நிறைய சவால்களை எதிர்கொண்டு தான் விஜய் அவர்கள் வந்து அடுத்தடுத்த சுற்றுப்பயணங்கள்ல மேற்கொள்றாரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுக அது பல்வேறு பிளவுகளுக்கு பிறகும் கூட மீண்டும் வலிமையான நாங்க தான் வந்து ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தமிழகத்தில் எதிர்கட்சியாக செயல்பட்டு வருகிறது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்களுடைய இந்த தமிழக அரசியல்ல அவர் தனித்துலாம் ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுடைய அஇஅதிமுகவில் எடப்பாடியார் தலைமையில அவர் கூட்டணி வச்சா மட்டும்தான் அவருக்கு அரசியல்ல வந்து ஒரு எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. தனியா நான் போய் நிப்பன்னு நினைச்சா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஒரு பக்கம் அஇஅதிமுகவுடைய இன்னொரு முன்னாள் அமைச்சர் வந்து செல்லூர் ராஜா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு கூட்டத்துல நேத்துக்கு விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் நம்முடைய ஏடிஎம்கேவுக்கு தான் நிறைய பேர் வாக்களிக்கணும், இளைஞர்கள் எல்லாம் நம்ம பக்கம் திரும்பணும், அது நம்முடைய வலிமையை வந்து கூட்டும், அதே போல விஜய் அவர்களும் நம்ம கூட தொடர்ந்து செயல்படுவார் அப்படின்னு ஒரு மறைமுகமான கூட்டணிக்கு அழைப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா இப்போ விஜயனுடைய அந்த இதுக்கு முன்னாடி வந்து தவெக ஒரு கட்சியே இல்லைன்னு பலர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு அந்த நிலவரம் மாறி இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய அஇஅதிமுக அவர்களுடைய அமைச்சர்கள் கூட விஜய் அவர்களை கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்படின்னா விஜயனுடைய அரசியல் பயணம் தொடர்ந்து அரசியல்ல பெரும் பரபரப்பையும் மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது. தொடர்ந்து இது எப்படி மக்களுக்கு அல்லது 2026 அவர் ஆட்சிக்கு எப்படி கை கொடுக்க போகிறது என்பதை தொடர்ந்து பார்ப்போம். இது போன்ற அரசியல் தகவலை தெரிந்து கொள்ள Color Kannadi Voice இணைந்திருங்கள். நன்றி.